வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, செவ்வாய்க்கிழமை 4/3/2025 டிரா நம்பர் 457. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 9 2 ABC 924 720 AB 92 72 AC 94 70 BC 42 02 ABAC BC 92 56. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83. இதற்கான மாத கட்டணம் ரூபா 100. விருப்பம் உள்ள நபர்கள் இதில் இணைந்து பயன்பெறலாம். மற்ற இணைய விருப்பம் இல்லாத நண்பர்கள் இதை ஃபாலோ செய்து வெற்றி பெறலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். திங்கட்கிழமை கொடுத்த ஆல்போர்டில் ஆல்போர்டு 8 9 என கொடுத்திருந்தேன். ஆல்போர்டு 8 பாஸ். எமது யூடியூப் சேனலை காணும் நண்பர்கள் ஒன்றை கவனமாக கொள்ளுங்கள். நாங்கள் கொடுப்பது இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. மற்ற சேனல்களைப் போல் அதிகமாக நம்பர்கள் கொடுத்து அதில் நீங்கள் வைத்து நிறைய பண இழப்புகள் வரும், நிறைய சான்ஸுகள் கொடுப்பார்கள். அதில் வெற்றி வரவில்லை என்றால் நிறைய உங்களுக்கு பண இழப்பு ஏற்படும். எமது சேனலில் இரண்டே வாய்ப்புகள், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. இதுதான் இந்த சேனலினுடைய தாரக மந்திரம். இரண்டு வாய்ப்புகளில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆகையினால் விருப்பம் உள்ள நண்பர்கள் இதை வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். நம் காணொலியை காணும் நண்பர்கள் like and share and subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வது உங்களுடைய நலனுக்காக மட்டுமே. காரணம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று வருமோ அந்த நோட்டிஃபிகேஷன் காண்பிக்கும். அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்து நீங்கள் பயனடையலாம். ஆகையினால் இந்த காணொலியை காணும் அனைத்து நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.